மும்பையில் இருக்கிறேன். AR ரகுமானை தொந்தரவு செய்ய விரும்பவில்லை. அவர் போன்ற அற்புதமான ஒரு மனிதரை பார்க்க முடியாது. திடீரென AR ரகுமானின் மனைவி Saira Banu உணர்ச்சி பொங்க வெளியிட்ட ஆடியோ பதிவு. தமிழ் சினிமாவின் பெருமை, இந்திய சினிமாவின் ஐகான் AR Rahman இந்திய அளவில் கோடிக்கணக்கான ரசிகர்களுக்கு அவர் இன்ஸ்பிரேஷனாக இருக்கிறார். இவருடைய விவாகரத்து செய்தி நாடு முழுவதும் உள்ள அவரது ரசிகர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதை சற்றும் எதிர்பார்க்காத AR ரகுமானின் ரசிகர்கள் அந்த சோகத்தில் இருந்து இன்னும் மீண்டு வர முடியாமல் வருத்தத்தில் இருக்கிறார்கள். இது ஒரு பக்கம் இருக்க, AR ரகுமானை அவர் இசைக்குழுவை சேர்ந்த பெண் ஒருவருடன் இணைத்து கிசுகிசுக்கப்பட்டு வேகமாக பரவியது. சமூக வலைத்தளங்களில் அவர் குறித்து அவதூறு செய்திகள் வேகமாக பரவியது. தன் விவாகரத்து தொடர்பாக அவதூறு பரப்பிய யூடியூப் மற்றும் சமூக வலைத்தளங்கள் மீது அவர் நோட்டீஸ் அனுப்பி இருந்தார். உடனடியாக அந்த வீடியோக்களை நீக்காவிட்டால் சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன் என்றும் எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்த நிலையில் AR ரகுமானின் மனைவி Saira Banu விவாகரத்து முடிவு குறித்து முதல் முறையாக ஆடியோ மூலம் விளக்கமளித்துள்ளார். அதில் AR Rahman மீது தயவு செய்து யாரும் அவதூறு பரப்பாதீர்கள். இந்த உலகிலேயே மிக சிறந்த மனிதர் அவர். அவர் போன்ற அற்புதமான ஒரு மனிதரை பார்க்க முடியாது. கடந்த சில மாதங்களாக எனக்கு உடல்நிலை சரியில்லை. அதற்காக நான் மும்பையில் தங்கியிருந்து சிகிச்சை பெற்று வருகிறேன். இதன் காரணமாகத்தான் AR ரகுமானிடம் இருந்து கொஞ்ச காலம் நான் பிரேக் எடுத்துக்கொள்ள விரும்பினேன். என் உடல்நிலை காரணமாகத்தான் இந்த பிரிவு. AR ரகுமானின் பிஸியான இந்த நேரத்தில் அவரை தொந்தரவு செய்ய விரும்பவில்லை. என் குழந்தைகளையும் நான் தொந்தரவு செய்ய விரும்பவில்லை. அவர் மீது நான் வைத்த நம்பிக்கை என் வாழ்வை விட பெரியது. அவர் அந்த அளவு சிறந்த மனிதர். நான் அவரை அந்த அளவு நேசிக்கிறேன். சிகிச்சை முடிந்தவுடன் விரைவில் நான் சென்னை திரும்புவேன். அவர் பெயருக்கு தயவு செய்து யாரும் களங்கம் ஏற்படுத்தாதீர்கள். அவர் மிக சிறந்த மனிதர் என உணர்ச்சி பொங்க அந்த ஆடியோவில் பேசியிருக்கிறார் AR ரகுமானின் மனைவி Saira Banu.
This is Saira Rahman here. I'm currently in Bombay. I've not been physic- I've been physically unwell for the last couple of months. So that's the reason I just wanted to take a break from A R. But I would request the entire YouTube YouTubers, the Tamil media, please, please do not say anything bad against him. He's a gem of a person, the best man in the world. Yes, we it, it's just because of uh, my health issues, I had to leave Chennai because I knew if I'm not in Chennai, you people will wonder where Saira is. And I've come here to Bombay. I'm go- I'm going ahead with my treatment, and this couldn't have been possible uh, with A R's busy schedule in Chennai. And I didn't want to disturb anybody, neither my children nor him. But he's an amazing human being. And all I would request is please just let him be the way he is. He is not linked with, I trust him with my life. That's how much I love him, and that's how much he does. So I kindly request you to stop all the false allegations against him. And um, God bless. And my sincere prayers that we are left alone.
தல தளபதி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்க கோரும் தல தளபதி.